ஏறக்குறைய 580 வருடங்கள் அழியாமல் இருக்கும் நமது புனித சவேரியாரின் உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட உள்ளது. கோவாவில் உள்ள குழந்தை இயேசு பேராலயத்தில் 10 வருடத்துக்கு ஒரு முறை புனிதரின் திருநாளை ஒட்டி விசுவாசிகளின் வணக்கத்திற்காக நிறுவப்பட உள்ளது. ஏனைய நாட்களில் ஆலயத்தில் உள்ள பீடத்தின் வலப்புறத்தில் மக்கள் நெருங்கி செல்ல முடியாத உயரத்தில் பாதுகாக்கப்படும் புனிதரின் உடல் 10 வருடத்திற்கு ஒரு முறை புனிதரின் உடல் தரையிறக்கப்பட்டு மக்களின் நேரடி பார்வைக்காக மற்றும் வணக்கத்திற்காக நிறுவப்பட உள்ளது. வரும் 2024 நவம்பர் 21ஆம் தேதி முதல் ஜனவரி 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வரை மக்களின் நேரடி பார்வைக்காக வைக்கப்படும் இறைவன் புனித சவேரியாருக்கு நிகழ்த்திய இந்த அதிசயத்தை காண ஒவ்வொரு முறையும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த அதிசயத்தை காண வருகின்றனர். 2004ஆம் ஆண்டு புனிதரின் உடல் நிறுவப்பட்ட போது ஏறக்குறைய 20 லட்சம் பேர் வணக்கம் செலுத்தினார்கள் என்று தகவல் உள்ளது. அதேபோல இந்த ஆண்டும் திரளான மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வரும் நவம்பர் 21ஆம் தேதி காலை 9 மணிக்கு புனிதரின் திருவுடல் தரையிறக்கப்பட்டு பவனியாக கொண்டு வரப்படுகின்றது. மேலும் மக்களின் பார்வைக்காக நிறுவப்பட இருக்கின்றது. கோவாவிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி காலை 9 மணிக்கு our God Tamil YouTube சேனலில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படும். கண்டு புனித சவேரியார் வழியாக வேண்டி நம் இறைவனின் ஆசீர் பெறுங்கள்.